ஐயா, நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. அதாவது உண்மையான சுதந்திரம்னா என்னன்னு மக்களுக்கு இன்னும் தெரியல. அதாவது அண்ட வெடிப்பு ஏற்படுறப்ப இந்த பூமி உருவாகுச்சு. இந்த பூமியில இருந்துதான் அனைத்து உயிர்களும் பிறந்தது. உயிர் என்றால் தமிழ் என்று அர்த்தம். அந்த உயிர் எங்க அடப்பட்டு இருக்கு? இந்த மூலாதாரத்துல சிறையில அடப்பட்டிருக்கு. இதை எழுப்புவதுதான் உண்மையான சுதந்திரம். இதை யாரும் சொல்லி கொடுக்கல. ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகை வழிநடத்திய சிவமுருகன் தான் இந்த சாகா கல்வியை மக்களுக்கு வந்து சொன்னாரு. இதை எழுப்பி இறைநிலை அடைவதுதான்ப்பா உண்மையான சுதந்திரம்னு சொல்லி சொன்னார். ஆனா இப்ப இந்த சுதந்திரம்லாம் அங்க இல்ல. காலையில வீட்டுல இருந்து எந்திரிச்சு வெளியே போங்க, போய் வந்து குப்பை தொட்டிகள்லாம் பாருங்க, அங்க அள்ளக்கூடிய ஆட்கள்லாம் யாரு? அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள். அவர்களுக்கு நீங்க சுதந்திரம் கொடுத்துட்டீங்களா? நாம் பயன்படுத்தக்கூடிய ஆணுரைகள், விஸ்பர்ல இருந்து அனைத்து கேவலங்களையும் இன்னைக்கு அள்ளுறாங்க, பிரிச்சு போட்டு இது பண்றாங்க. நல்ல சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கிறீங்க அவங்களுக்கு. இன்னும் மக்களை வந்து அடிமைத்தனம் படுத்தி தான் வச்சிருக்கிறீங்க. இந்த ஆறாவது அறிவான இந்த தமிழை எழுப்பும் போதுதான் அன்பு பிறக்குது. அப்பதான் ஏழாவது அறிவான அண்டத்தை போய் சேருது. இதுதான் உண்மையான சுதந்திரம். இன்று மக்கள் வந்து பாருங்க, உடை கலாச்சாரத்திலையும் ஒரு கேவலமான உடைகளை தான் அன்னைக்கு வந்து அணிஞ்சுக்கிட்டு போறாங்க இந்த பெண்கள். இன்னும் நீங்க வந்து இந்த பெண்களை வந்து ஒரு காமத்துக்கு உண்டான ஒரு இதாக தான் நீங்க வச்சிருக்கீங்க. அப்பதானே யாரும் இறைநிலை அடைய முடியாது. இதை தான் நீங்க வந்து வழக்கம் போல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆண் பெண்ணை பார்க்க, பெண் ஆணை பார்க்க, இப்படியே மனம் சலனப்பட்டு இப்படியே போக வேண்டியதுதான். அதுதான் இன்னைக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. மனம் வந்து ஒடுங்காது.